பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஏற்கனவே போட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கமலஹாசனுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கறதா நம்ம திமுக வந்து உறுதி சொல்லியிருந்தது. பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சிக்கு அவருக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. பட் நம்ம இடையில லோக்கல் பாலிடிக்ஸ் என்ன சொல்லணும், நம்ம ஏவா வேலு அவருக்கும் சரியா இல்லை.
ம், ம்.
சீனியர்கள் யாருக்குமே இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்கங்கிறதையோ இவங்களுக்கெல்லாம் கிடைக்குமோங்கிறத யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் தான் பெரிய அதிர்ச்சியான விஷயம் அப்படின்னு சொல்லி.
ம்.
சீனியர்கள்ங்கிறதுனா இப்போ எனக்கு தெரிஞ்ச திமுகவில் சீனியர்கள் ஒரு சரியான சூழ்நிலை இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. முதன்மைச் செயலாளர் கே நேரு திருச்சியில் இருந்திருக்காரு இன்னைக்கு.
ஓ! ஓ! ம்.
அவருக்கு தெரியாது திடீர் அறிவிப்பு.
ம், ம்.
ஏன்னா அது அங்கே பார்த்தீங்கன்னா சல்மா திருச்சி மாவட்டத்துக்காக சேர்ந்தவங்க அவங்க.
ஓ! ஓ! ஓ!
அதுதான் வேணும்,
திருச்சியினுடைய அந்த கண்ட்ரோல்ல வைத்திருக்கக்கூடிய நேரு அவர்களுக்கே இந்த அறிவிப்பு தெரியல.
தெரியாது. ஏன்னா
etamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பவர் etamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம்.
சார், நாடாளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினருக்கான அந்த தேர்தல் நடத்துறதுக்கு இப்போ 4 வேட்பாளர்கள் வந்து திமுக வசம் இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம், ஏற்கனவே பேசியிருந்தோம். இப்போ அந்த 4 வேட்பாளர்களையும் வந்து இப்போ அறிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே திரு கமலஹாசன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியின்படி அவர்கள் வழங்கப்பட்டு விட்டது. கூடுதலாக 3 பேர் தான் இப்போ வந்து பேசுபொருளாக இருக்காங்க. ஏற்கனவே வில்சன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது, திருப்பி மீண்டும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. கவிஞர் சல்மா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதுபோல திரு SR சிவலிங்கம் அவர்களுக்கும் தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பட்டியல் சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம்தான் ஹக்கீம். அது இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கமலஹாசனுக்கு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. என்ன காரணம்னா, பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஏற்கனவே போட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கமலஹாசனுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கறதா நம்ம திமுக வந்து உறுதி சொல்லியிருந்தது. அதில் வந்து கமலஹாசனுக்கு பெயர், ஏன்னா கமல் தான் நிற்பாரா இல்லை வேறு யாருக்கும் கொடுப்பாரான்ற ஒரு பெரிய கொஞ்சம் சின்ன சந்தேகம் இருந்தது. பட்டு கமல் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம். முகம் தெரியும் அளவிற்கு அந்த கட்சியில பெரிய பிரதிநிதிகளும் கிடையாது.
ஆமாம், ஆட்கள் இல்லை இருந்தவங்களாம் போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், எல்லாமே போயிட்டாங்க. வந்து கமல் வந்து நம்ம சாதாரணமாக கமல் வந்து கூட்டணி எப்போ பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் கொஞ்சம் ஓட்டு வாங்கியிருந்தார்.
ம்.
போன 2021 தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 26,000 30,000 வாக்குகள்லாம் வாங்கியிருந்தாங்க. அந்த திமுக தோல்விக்கு அங்கே ஒரு காரணம், அது கமல் வந்து ஒரு காரணமாக இருந்தார்.
ம், ம், ம். ஓட்டை பிரிச்சாரு. ஓ.
ஆமாம், கொஞ்சம் ஓட்டு பிரிச்சார். ஸோ அதனால தான் பாராளுமன்ற தேர்தலில் அவர்கிட்ட அவரை இழுத்து போட்டாங்க.
ம், ம். அவரை வச்சு ஒரு கொங்கு மண்டலத்துல ஒரு கெயின் கிடைச்சிச்சு.
ஆமாம், அவர் இழுத்து போட்டாங்க.
ம், ம்.
ஸோ அதனால் அவருக்கு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன்.
ம்.
நீங்கள் அதுக்கு அடுத்தது கேட்டால் வில்சன் அவர் அவர் ஏற்கனவே பார்த்தா முக்கியமான வழக்குகளை வந்து அவர் கையாண்டுட்டு இருக்கார்.
ம். கையாண்டுட்டு இருக்காரு. ம். ம். ம்.
நீங்கள் குறிப்பாக பார்த்தா ஆளுநருக்கான வழக்கு, ஆமாம் தீர்ப்பு, இந்த மசோதாக்கள் எல்லாத்தையும் நிறுத்தி வைக்கிறது சம்பந்தமான உச்சநீதிமன்ற வழக்கில் வந்து வில்சனுடைய பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பு.
ம். தீர்ப்பு. ம். மிகப்பெரிய பங்கு.
ஆமாம், அதனால தான் அவருக்கு வந்து திருப்பி கிடைக்கும் அப்படின்னு. ஏன்னா ஒரு குட் புக்கில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் எப்பயுமே மோஸ்ட்லி இருக்க வாய்ப்பு அதிகம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் சிவலிங்கம், சேலம் மாவட்ட கிழக்கு செயலாளர்.
ம்ஹ்ம். ஓ!
ஆமாம், சீனியர் மோஸ்ட் அவர்.
சீனியர். ஓ!
ஆமாம், சீனியர் மோஸ்ட் அவர்.
டிஎம்கேல. ஓகே.
89 எம்எல்ஏனா யாராவது 89 எம்எல்ஏ, 96 எம்எல்ஏ அவர்.
ம்ஹ்ம். ம். ம். ஓ! ஓ!
அவர் வந்து ரொம்ப ஒரு சீனியரு. ஆனாலும் இத்தனைக்கும் வீரபாண்டி ஆறுமுகத்தோட சிஷியன் அவர்.
ஓ!
வீரபாண்டி ஆறுமுகம் வந்து மாவட்ட செயலாளராக இருக்கிறப்போ அவர் பார்த்தீங்கன்னா மாவட்ட துணை செயலாளராக இருந்தவர், சீனியர் மேனு.
ம்ஹ்ம்.
இப்போவும் மாவட்ட செயலாளராக இருக்கார். பட் அவருக்கு வாய்ப்பு இல்லாமையே இருந்தது. இப்போ பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சிக்கு அவருக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. பட் அப்படி இடையில லோக்கல் பாலிடிக்ஸு என்ன சொல்லணும், நம்ம ஏவா வேலு அவருக்கும் சரியா இல்லை.
ம். ம். ஓ!
ஸோ அதனால் கள்ளக்குறிச்சியில் அவர் மலையரசன் அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
ம். ம்.
அதில் ரொம்ப வருத்தம் எஸ்ஆர் சிவலிங்கத்துக்கு. அதனால் ஒதுக்கிட்டார் அவர். அந்த வந்து பிரச்சாரமே பெருசாக பண்ணல. அப்புறம் முதல்வர் ஃபோன் பண்ணி, இல்லைண்ணா நீங்கள் பாருங்கள், ஒர்க் பண்ணுங்க, நம்ம காலத்தில் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, அவருக்கு 2011க்கு அப்புறமே அவருக்கு எம்எல்ஏ சீட்டுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவருக்கு 3 தொகுதி இருக்குன்னு வச்சுக்கலாம். அவருக்கு இந்த 3 தொகுதியில் பார்த்தீங்கன்னா வீரபாண்டி, அதுக்கப்புறம் கெங்கவல்லி, அடுத்தது ஆத்தூர்.
ம். ம்.
இந்த விஷயம் இந்த 3 தான் அவருக்கு தொகுதின்னு வச்சுங்களேன். பட்டு அதில் ரெண்டையும் பார்த்தீங்கன்னா கங்கவல்லியும் ஆத்தூரும் ரிசர்வ், வீரபாண்டி மட்டும்தான் காமன்.
ம். ம்.
பட் வீரபாண்டியை பொறுத்த வரைக்கும் வன்னியர் சமூகம் தான் நிற்க முடியும். காரணம் அவங்க தான் பெரும்பான்மையாக இருக்காங்க.
ஓகே.
ஸோ அதனால் அவருக்கு வாய்ப்பே 2011க்கு அப்புறம் வாய்ப்பே இல்லை, எம்எல்ஏக்கான வாய்ப்பு கூட இல்லாமையே இருந்துகிட்டே இருந்தது.
ம். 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 ம்.
ஸோ அதனால தான் இந்த முறை என்ன பண்ணிட்டாரு முதல்வர் வந்து, அவர் ஒரு பெரிய வாய்ப்பு.
ம். ம்.
அது ஒரு சீனியர்களோட ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம் எஸ்ஆர் சிவலிங்கத்துக்கு கொடுத்தது.
ம். ம்.
ஏன்னா அவர் பெரிய பிரபலம் இல்லைன்னா கூட அவங்களுக்கு ஏற்கனவே சீனியரில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய அங்கீகாரம்ங்கிற மாதிரி ஒரு.
ம்.
அதே மாதிரி சல்மா, திருச்சி மாவட்டம் பொன்னம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவியாக இருந்தவங்க அவங்க.
ம். ம். ம்.
என்ன 2006 மருங்காபுரியாக இருந்தது, இப்போ மணப்பாறையாக இருக்குல்ல, மருங்காபுரி தொகுதியில் நின்று இப்போ திமுக சார்பில் போட்டியிட்டு இப்போ கலைஞர் கொடுத்தார், கலைஞர் கொடுத்தார்.
ம். ம். ஓ!
பட் 2000 ஓட்டில் தோற்று போனாங்க. பட் 2006லேருந்து பொறுமையாகவே இருந்தாங்கன்னு வச்சுங்களேன்.
ம், ம். ஓ! கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகள் வந்து இருந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம், இப்போ அது அந்த ஒரு பொறுமை தான் பலருக்கு இல்லாமல் போயிடுது.
ஓகே. ம், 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 ம்.
என்ன டக்குன்னு ஒரு வளர்ச்சி பெருசாக உடனே ஸ்டேஜு பொறுப்பு அப்படி இல்லாமல் அப்படியே போயிட்டே இருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. பட் அது எதுக்குன்னா அப்துல்லாவுக்கு கொடுத்த சீட்.
ம், ம்.
அப்துல்லா வந்து ஏற்கனவே ஒரு முஸ்லீம் சமுதாயத்தை சேர்ந்தவர். ஸோ அதனால் அவங்களுக்கு ரொக்கையா மாலிக் அவங்க பேர், சல்மா, அதனால அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க.
ம், ம், ம். இப்ப கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இஸ்லாமிய வேட்பாளர் ஒருத்தர் கூட நிப்பாட்டல. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மட்டும் தான் நம்ம கொடுத்தோம்.
அந்த ஒரு ஒரு அது
ஸோ அதை வந்து அந்த அதிருப்தியை வந்து சரி செய்வதற்கு வந்து இந்த பெண் வேட்பாளரும் கூட.
செய்வதற்கு ரெண்டாவது பெண் வேட்பாளர் இவங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கொடுத்த மாதிரியும் இருக்கும். ரெண்டாவது அவங்களும் ஒரு சீனியர் தான், அப்படி தான் நம்ம பார்த்தோம்.
ம், ம்.
2006ல் நின்று தோற்றுருக்குறாங்க.
ம், ம்.
ஸோ சீனியர், அவங்களும் சீனியர் தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தது வந்து திமுகவில் ஒரு பெரிய ஹாப்பி தான் வச்சுக்கோங்க.
ம்ஹ்ம்.
வழக்கமாக பார்த்தீங்கன்னா ராஜ்யசபான்னு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய செல்வந்தராக இருப்பாங்க, அதாவது பெரிய பணக்காரனாக இருப்பார், அப்படிதான் சொல்லுவோம், பெரிய காசுக்காரனாக இருப்பார். இல்லைன்னா ஃபேமிலி லெவலில் யாருக்காவது ரொம்ப வேண்டியவராக இருப்பார், அப்படிதான் சொல்லுவோம்.
ம்.
ஃபஸ்ட்டு ஃபேமிலின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு ரொம்ப வேண்டியவராக இருப்பாங்க, அவங்களுக்கு கொடுப்பாங்க. அது வந்து டிஎம்கேல ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயமா தான் இருக்குது.
ம்.
ஆனால் ஒரே ஒரு விஷயம் எல்லாத்துக்கும் என்னன்னா, சீனியர்கள் யாருக்குமே இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்கங்கிறதையோ இவங்களுக்கெல்லாம் கிடைக்குமோங்கிறத யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் தான் பெரிய அதிர்ச்சியான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்ஹ்ம். ம், ம். ஓ! இப்போ நீங்க சொன்னபடியே இப்போ ரொம்ப சூனான அனௌன்ஸ்மென்ட்டா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா வேட்புமனு தாக்கலும் அடுத்த மாசம் 2ஆம் தேதி தான் வருது. 9ஆம் தேதி வரைக்கும் கடைசி டேட் இருக்கு.
ஆமாம்,
இப்போ இந்த மாசமே அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது சீனியர்களும் கலந்து ஆலோசிக்காம இப்படியான ஒரு முடிவை வந்து எடுத்திருக்கிறார் முதல்வர் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இப்ப நீங்க சொல்றீங்க. சீனியர்கள் மத்தியில எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு பார்க்க முடியுது சார்?
சீனியர்கள்ங்கிறதுனா இப்போ எனக்கு தெரிஞ்சு திமுகவில் சீனியர்கள் ஒரு சரியான சூழ்நிலை இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம் வந்து எல்லாத்துக்குமே இருக்குதுங்க. சீனியர் கலைஞர் பீரியட்ல இருந்தது வேற. இப்போ கலைஞர் எப்படி பண்ணியிருப்பாருன்னா, அறிவாலயத்துக்கு வந்து ஒரு 1 hour இருப்பார். இந்த மாதிரி அறிவிப்புகளுக்கு முன்னாடி மீடியாவிலலாம் ஒரு தகவல் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, ராஜ்யசபா வேட்பாளர் தொடர்பாக அறிவாலயத்தில் கலைஞர் ஆலோசனை, துரைமுருகன், ஆற்காடு வீராசாமி பங்கேற்பு அப்படின்னு ஒரு பெரிய பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் சாயங்காலம் இல்லை அடுத்த நாளோ வேட்பாளர்கள் பட்டியல் வரும். அதுதான் இந்த விஷயத்துல தெளிவாக முதல்வர் என்ன பண்ணிட்டாரு, ஏன்னா நீங்கள் சீனியர்களில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழ்நிலையில் இருக்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். சீனியர்கள் எல்லாமே ஒரு முதல்வருக்கு நம்பிக்கைக்குரிய ஆட்களாக இருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியாயிட்டே போகுது சீனியர்களுக்கான விஷயம்.
ம்.
ஏன்னா நீ துரைமுருகன் இல்லை, இன்னைக்கு ஆலோசனை இல்லை, ஆமாம் போச்சு, மாற்றப்பட்டிருக்கு.
ம். அவருக்குமே இலாக்கா மாற்றப்பட்டிருக்கு.
அவர் ஒரு மாதிரி வேலூரில் இருக்கார், அவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் போயிட்டுருக்கு.
முன்ன மட்டும் ஆக்டிவாவும் இல்ல அவங்க. ம். ம்.
அதே மாதிரி பொருளாளர் டிஆர் பாலு அவரும் பெருசாக இது ஆமாம்
ம். ம். பாலு. ம். அவரும் இப்போ டெல்லியை பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கும் வயசு ஒரு 80 தாண்டிடுச்சு.
அவர் போயிடுச்சு. நீ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக முதன்மைச் செயலாளர் கே நேரு திருச்சியில் இருந்திருக்கார் இன்னைக்கு.
ஓ! ஓ! ம்.
அவருக்கு தெரியாது திடீர் அறிவிப்பு.
ம். ம்.
ஏன்னா அது அங்கே பார்த்தீங்கன்னா சல்மா திருச்சி மாவட்டத்துக்கு சேர்ந்தவங்க அவங்க, அதுதான் வேண்டு
ஓ! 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 திருச்சியினுடைய அந்த கண்ட்ரோல்ல வைத்திருக்கக்கூடிய நேரு அவர்களுக்கே இந்த அறிவிப்பு தெரியல.
தெரியாது.
ஓ!
ஏன்னா பட் மாவட்ட செயலாளர் வந்து இவர், ஏன்னா மணப்பாறை வந்து மகேஷ் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தான், அவர் தான் அங்கே இருக்கிறது.
ஓ! ஓ! ம். ஓ!
ஸோ இந்த மாதிரி சீனியர்கள்ட்ட அவர் டிஸ்கஸ் பண்ணலை, ஏன் பண்ணலை அப்படின்னு ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குல்ல. இப்போ நீங்கள் சீனியர்கள் எல்லாமே பெரிய எதிர்பார்ப்பில் இருக்காங்க.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா இப்போ அவங்கள கூப்பிட்டு கேட்டு நீங்கள் சல்மாவுக்கு கொடுங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க சல்மாவை ஏற்றுக்குவாங்களா?
ம்.
எஸ்ஆர் சிவலிங்கத்துக்கு சொல்கிறீங்க, எஸ்ஆர் சிவலிங்கம் இங்கே இவர் இருக்காரு. ஸோ இது எல்லாமே முழுக்க முழுக்க ஒரு தெளிவாக முதல்வர் அவருக்கான சரியான சீனியாரிட்டியை பார்த்து பேசி பண்ணியிருக்காரு. இது ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான விஷயம்னு நினைக்கிறாங்க. நம்ம பேசின சில நண்பர்கள் திமுக பிரமுகர்கள் எல்லாமே கூட நல்ல சாய்ஸ் பாஸ், ரொம்ப நல்லா அருமையாக பண்ணியிருக்காரு முதல்வர்.
ம். ம்.
ஏன்னா சீனியர்கள் என்னங்க பண்ணுவாங்க, அவங்களுக்கு வேண்டியவங்களை சொல்லுவாங்க.
ம். ம்.
அவர் அதில் ஒரு முரண்பாடு வரும், சிஎம் சொல்லுவார், தலைவர் சொல்லுவார், பட் இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
எத்தனை முறை இவங்க தலைவர் சொன்னதெல்லாம் ஏற்றுக்க போகிறாங்களா?
ம். ம்.
ஏற்றுக்க மாட்டாங்க. இதில் வேற ஏதாவது மாற்று கருத்து எப்படின்னா, கட்சிக்கே சம்மந்தம் இல்லாதவர், நேற்று கட்சிக்கு வந்தவர், தொழிலதிபர், இது மாதிரி ஆட்களை போனால் சீனியர்கள் வருத்தப்படலாம்.
ம்.
யாருமே குறை சொல்ல முடியாது. இதில் கமலுக்கு ஏற்கனவே பேசின விஷயங்கள், வில்சன் என்னன்னு தெரிஞ்சு போச்சு, எஸ்ஆர் சிவலிங்கம், சல்மா, இதில் வந்து யாரும் எதை பற்றி மாற்று பேச முடியாது.
ஓ! ம். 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 இப்ப முதல்வருடைய இந்த முடிவு குறிப்பா சீனியர்கள் அவர்களுடைய அந்த செயல்பாடுகள்ல இப்ப அதிருப்திக்கான நம்ம தெரியுது.
அதனால
பல விவகாரங்கள் அவங்களோட பேச்சினால வந்து திமுகவுக்கு பெரிய பேக் ஃபயர் ஆகுறத நம்ம பார்க்கிறோம். ஸோ அதனுடைய நீட்சியா தான் முதலமைச்சர் வந்து ஒரு சமிக்கையை சொல்றாரா சீனியர்களுக்கு, நீங்க இப்படி எல்லாம் செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களை எல்லாம் வந்து நான் ஆலோசிச்சு உங்களை எல்லாம் ஒரு பொருட்டா மதிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரா?
இல்லை நீங்க இது ஒரு 2026 தொடரும் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
ஓ! சட்டம் தேர்தல் வேட்பாளர்களையும் இந்த சர்ப்ரைஸ் எதிர்பார்க்கலன்றீங்க.
சட்டமன்ற தேர்தலையும் ஆமாம் 100% சீனியர்கள் எல்லாமே ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு ஒவ்வொரு மாவட்ட செயலாளரையும் கூப்பிட்டு எல்லாம் பேச மாட்டாரு.
ஓ!
முழுக்க முழுக்க அவர் ஒரு கட்சிக்கு ஒர்க் பண்றவங்க யாரு, சரியான ஆள் யாரு அப்படிங்கிறத முடிவு பண்றதுக்கு வந்து இப்போ முத மாதிரிலாம் இல்லைங்க.
ம். ம். ம்.
நிறைய விஷயங்கள் போயிடுச்சு, நிறைய ஏஜென்சிஸ் வந்துருச்சு, பெண் டீம் இருக்கு.
ம். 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 ம்.
என்ன தமிழக அரசு உளவுத்துறை இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
ம்.
ஒவ்வொருத்தரை பற்றியும் டேட்டா கொடுக்குறதுக்கு கட்சி சரியாக இருக்கிறாங்களா, எத்தனை வருஷமாக சீனியர், என்ன எதுன்னு பக்காவாக தெளிவாக பண்ணிடுவாங்க வச்சுங்களேன்.
ம். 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 ம்.
அதனால் இந்த விஷயம் இன்னைக்கு இந்த 4 பேர் விஷயத்தில் சீனியர்களை டிஸ்கஸ் பண்ணாத ஒரு சம்பவம்ங்கிறது 2026 மிகப்பெரிய அவங்க சீனியர்கள்னு சொல்லிட்டு இருக்கவங்க எல்லாத்துக்கும் ஒரு செக்காக தான் நான் நினைக்கிறேன்.
Okay sir. இப்போ அடுத்ததா இன்னொரு விஷயமா பார்க்க வேண்டியது, மதிமுக பொதுச் செயலாளர் திரு வைகோ அவர்களுக்கு கடந்த முறை வழங்கப்பட்டது.
ஆமாம் ஆமாம்.
அவரே ஒரு மீட்டிங்ல சொன்னாரு, அவருடைய காரியகர்த்தா மீட்டிங்ல, எனக்கு வழங்கப்படாமலும் இருக்கலாம், அதனால நீங்க வந்து ஆத்திரப்பட்டு எதுவும் அசம்பாவித சம்பவம் ஈடுபட்டக்கூடாதுன்னு எச்சரிச்சாரு. இப்போது அந்த அறிவிப்புல பட்டியலில் வைகோ அவர்கள் பெயர் இடம்பெறல. வைகோ அவர்களோட மனநிலை என்னவா இருக்கும்? ஸ்டாலின் ஏன் வந்து வைகோவை புறக்கணித்தார்? துரை வைகோ அவர்கள் காலையில தெளிவுபடுத்தியிருக்கார், திமுக கூட்டணியிலே நாங்கள் தொடருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பட் ஆனால் டிசப்பாயின்மெண்ட் இருக்குமா என்ன விவகாரம்?
இல்லை, முதல்வர் வந்து வைகோட்டை பேசிட்டாரு, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஏன்னா அவர் பையனுக்கு கொடுத்துருக்காங்க. என்ன?
திருச்சி
ஆமாம் கொடுத்தாங்க. நீங்கள் உதயசூரியனில் நிற்கல அவர்.
கடந்த முறை உதயசூரியன் நின்றாங்க, இந்த முறை தீப்பெட்டி சின்னத்தில் நின்றாங்க.
நான் தான் சொல்கிறேன், இந்த முறை வந்து நீங்கள் தனி சின்னத்தில் நிற்கிறதுக்கு, ஆமாம் தனி சின்னத்தில் நிற்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து திமுக வந்து உத்தரவாதம் கொடுக்குது. சரி ஒர்க் பண்ணுங்க, நீங்கள் உதயசூரியனில் நின்னா இண்டிவிஜுவாலிட்டி போயிடுச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, சரி வேண்டாம், தனி சின்னத்தில் நின்று ஜெயிங்க.
ம். ம்.
அதுக்கு திமுக ஹெல்ப் பண்ணிச்சு.
ம். ம்.
ஏங்க வைகோவுக்கு வந்து ஆமாம் கொடுத்தாங்க.
அதுவும் திமுகவோட கோட்டையிலே இடம் கொடுத்தாங்க. ம்.
நீங்கள் அது என்ன முதல்ல பார்த்தீங்கன்னா எங்கே சீட்டு எங்கே கிடைக்கும் என்ன எதுன்னு பெரிய குழப்பறது, திருச்சியில் கொண்டாந்து நிற்க ஜெயிக்க வச்சாங்க.
ம். ம். ம்.
நீங்கள் அதனால் இதில் வைகோட்டை இது வந்து முதல்வர் காடியெல்லாம் இருக்கார். இதில் வைகோ இதில் வருத்தம் இருக்கிறதுக்கு வேலை இல்லை.
ம்.
ஏன்னா ஏஜ் ஆயிடுச்சுங்க, ட்ராவல் பண்ண முடியாது, பெருசாக ட்ராவல் பண்ண முடியாது.
ஓகே. அவர்களும் ஆக்டிவா.
அடிக்கடி ஃப்ளைட்டில் போயிட்டு வந்துட்டு டெல்லி கில்லி போயிட்டு வர்றது, குளிர் ஒத்துக்காது, கிளைமேட் எல்லாம் இருக்குல்ல, ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு குளிர் பிரச்சனை இருக்குது, சளி பிடிக்காம பார்த்துக்கணும், நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம். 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 ம்.
அதனால என்ன போன முறை 6 சீட்டு கொடுத்தாங்க சட்டமன்றத்தில், இந்த முறை வேணால் ஒரு 2 சீட்டு கூட கூட கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்.
ஓகே.
வேறு ஏதாவது கண்டிப்பாக டீல் பேசியிருப்பாங்க, அதில் ஒன்றும் மாற்றம்.
ம். ம். ம்.
போன முறை ராஜ்யசபா ஒரு தொகுதி, இன்னொரு தொகுதி ராஜ்யசபான்னு பேசி முடிச்சாங்க.
ம். ம். ம்.
பட் இந்த முறை அப்படி இல்லை, ஒன்று தான் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆமா, ஆமா.
ஒருவேளை சட்டமன்றத்தில் ஏதாவது அவங்களுக்கு வேற மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு தான் பேசி.
ம். ம். ம்.
அதனால இந்த விஷயத்த ஸ்மூத்தாக தான் சிஎம் பேசி முடிச்சு தான்.
ம். ம். ம்.
இதில் யாருக்கும் வருத்தத்துக்கெல்லாம் வேலை
ஸோ அவங்களுக்கு அந்த தரப்புலையும் அதிருப்தி வராத வகையில தான் அந்த நடவடிக்கை எடுத்திருக்காரு சொல்லுங்க.
பக்காவாக பேசியிருக்காரு. ஆமாம், பேசி முடிச்சு அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு டிக்ளேர் பண்ணது.
ம்.
இதில் அதுதான் 1 to 1 எல்லா வேலையும் முடிச்சிட்டார் சிஎம்.
ம். ம். ம்.
அதனால தான் அது மிகப்பெரிய அது ஒரு திமுக காலத்தில் ஒரு பெரிய எல்லாத்துக்கும் அதிர்ச்சி அப்படிதான் சொல்லணும்.
ம். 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 ம்.
சீனியர்லேருந்து எல்லாத்துக்குமே
ஓ! முதல்வர் நீங்க சொன்னது போல சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமா இந்த முடிவுகளை எடுத்திருக்கிறாருன்னு எடுத்துக்கலாம்.
சொல்கிற வேலை செய்றீங்க, பார்க்குறீங்க, அவ்வளோதான்.
ம்.
நீங்கள் சீனியருங்கிறதுனால எல்லாத்துலேயும் மூக்க நுழைங்கிறத நான் அனுமதிக்க முடியாது அப்படிங்கிறது சொல்லாமல் சொல்லியிருக்காரு அப்படிதான் நினைக்கிறேன்.
அலோவ் பண்ண மாட்டேன். ஓகே. நிச்சயமா சார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த வேட்பாளர் பட்டியலை வந்து எதிர்பார்த்தது போல வைகோ அவர்கள் கொடுக்கலாம், கொடுக்காமலும் இருக்கலாம் என்று எதிர்பார்த்தோம். அது போல இடம்பெறவில்லை. இந்த 4 வேட்பாளர் பெரிய சர்ப்ரைஸ் தரல. ஆனால் அதிமுகவுடைய வேட்பாளர்கள் குறிப்பா அந்த 2 பேர் தான் ரொம்ப குரூஷியலாக இருக்க போது அதிமுகவுடைய கூட்டணியினுடைய தலையெழுத்தை அதுதான் தீர்மானிக்க போகிறது நம்ம சொல்லியிருக்கோம். பொறுத்திருந்து பார்ப்போம் அவர்கள் என்ன வேட்பாளர் அறிவிக்கிறார்கள். மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த 4 வேட்பாளர்களுக்கும் வாழ்த்துக்களையும் அவருடைய தமிழர்களுக்கான குரலையும் அவர்கள் மேல் சபையில எழுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு நிறைவு பெறுகிறோம். ரொம்ப நன்றி சார், உங்களுடைய நேரத்தை எங்களை பயன்படுத்தி.
நன்றி ஹக்கீம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.